ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு வீடை தான் வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான வீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப நேரம். பட்ஜெட்டில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா DUPLEX 3BHK வீடு ஒன்று விற்பனை கொடுத்துருக்குங்க. நமக்கு 2.30 சென்ட்டில் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக கட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்லேருந்து பார்ட்டிஷன் ஆர்ச் ஒர்க்லேருந்து சூப்பராக வந்து மாடல் கிச்சன்லேருந்து சூப்பராக கட்டியிருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னர் ஸ்டேர்கேஸ் வச்சு நம்ம பிளான் பண்ணி பக்கா மாதம் கொடுத்துருக்குறாங்க. நிறையா சொந்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா சரவணம்பட்டி பெல்ட்டு IT company ரிலேட்டடாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வீடு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கேற்ற மாதிரி 30 அடி ரோட்டுக்கு மேலே தார் ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு விற்பனை கொண்டு வந்துருக்குங்க. சரவணம்பட்டி ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி ரொம்ப நியரஸ்ட்டாக அமைஞ்சிருக்கிற வீடு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வச்சுருங்க. எலிவேஷன் டிசைன் நல்லா பின்னி பெடல் எடுத்துட்டாங்க போங்க. நல்லா மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிராண்டான வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலிவேஷன் டிசைன் கொடுத்துருக்காங்க. 20க்கு 50 டிமென்ஷனில் 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு 1200 square feet built up area plan பண்ணி செம்ம மாதம் கட்டியிருக்கிறாங்க. நமக்கு போர்ட்டிக்கோ நல்லா 2 கார் நிப்பாட்டுற அளவுக்கு 16க்கு 20 சைஸில் நல்லா ஒரு பெரிய போர்ட்டியை கொடுத்துருக்காங்க. 2 கார் நிப்பாட்டி ஒரு 4 பைக் தாராளமாக நிப்பாட்டுறாங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஜலமொழி தண்ணி தொட்டி போர்வெல்லும் நமக்கு பிளான் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. வாஸ்துல குறையில்லாமல் இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. உள்ளே போனோன்னா லிவிங் ஹால் 16க்கு 16 லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இன்னர் ஸ்டேர்கேஸ் வந்து பிளான் பண்ணி வச்சு கொடுத்துருக்காங்க. நமக்கு டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உட்டன் ஃபேஸில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பூஜா ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாஸ்து பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்காங்க. பால் சீலிங் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக உட்டன் ஃபினிஷில் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணி நமக்கு ஆர்ச் டிசைனில் உட்டன் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. இது 8க்கு 16 சைஸில் டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா மாடல் கிச்சன் பிளான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 8க்கு 11 சைஸில் கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க 4.5க்கு 5.5 சைஸில். அப்படியே நம்ம விறுவிறுன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹால்லேருந்து போனோம்னா நமக்கு இன்னர் ஸ்டேர்கேஸ் நமக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஹேண்டில் எஸ்எஸ்லேயும் ஸ்டெப்ஸு கிரானைட்லேயும் போட்டு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா விண்டோஸ் வந்து பெரிய விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. அதே மேலே வந்து பார்த்திங்கன்னா கிளே டைல்ஸ் வச்சு கொடுத்து அலங்கரிச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை நல்லா மாசாக இருக்குங்க. அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலே போனோம்னா மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு 11க்கு 16 சைஸில் பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் கபோர்டு ஒர்க் வந்து செம்ம மாதம் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்கோட கபோர்டு ஒர்க்கில் பின்னி பெடல் எடுத்தாங்க போங்க, அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குங்க. அதே மாதிரி அட்டாச் பாத்ரூம் நமக்கு 5க்கு 7.5 சைஸில் பெரிய ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட தேர்டு பெட்ரூம் நமக்கு செம மாதம் வந்து 10க்கு 16ங்க சைஸில் கபோர்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் நல்லா மாசாக கொடுத்து பார்க்குறக்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க வீடு. 3 பெட்ரூம் டியூப்ளெக்ஸ் 3 பெட்ரூமும் பார்த்துட்டு சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை டக்கு பக்கம் ஷேர் போட்டுருங்க. இதுக்கு அட்டாச் பார்த்தா நமக்கு 5க்கு 7.5 சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான 3 BHK duplex ஹவுஸோட வீட்டோட மொத்த விலை நமக்கு 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம ஒர்த்துங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு வேளை இந்த வீடு உங்களுக்கு தேவைப்படலாங்க.